எப்பவுமே நாமாகவே தெய்வத்தை புரிந்து கொண்டு உதவியை கேட்டால் அது நியாயம். டேய் கையை கூப்பிடுறா, நமஸ்காரம் பண்ணுடா, கன்னத்துல போட்டுக்கடா, அது புண்ணியமே இல்லை. நாமா கையை கூப்பிடணும், நாமா நமஸ்காரம் பண்ணணும், நாமா பிரார்த்தனை பண்ணணும். இங்க அர்ஜுனனை கிருஷ்ணனே அழைக்கிறான், பீஷ்மர் துரியோதனன் அழைக்கிறான். போறான், இவன் படுத்திருக்கான். படுக்கும் போதே வாசல்ல ஒரு காவலாளி கூப்பிட்டான், இந்த பாரு சுத்திலும் நிறையா நாற்காலி எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துரு, ஒரே ஒரு நாற்காலி போடு, அதை என் தலைமாட்டு பக்கம் போடு, கால் பக்கம் போடாது. அவன் தலை பக்கம் நாற்காலி போட்டு போயிட்டான், அவனுக்கு என்னன்னே தெரியாது. துரியோதனன் வந்தான்னா என்கிட்ட வந்து சொல்லாத, ஏன்னா மரியாதைன்னு ஒன்று இருக்கு. இந்த கதவு இருக்கே அதுதான் நம்ம மரியாதையை காட்டுவது. கதவு சாத்தி இருந்தா உள்ள இருக்கிறவன் கஞ்ச பிசினாரின்னு அர்த்தம். கதவு திறந்திருந்தாலும் தட்டாம உள்ள நுழைஞ்சான்னா அவன் திறந்த வீட்டில் நுழையிற நாயின்னு அர்த்தம். கதவு திறந்தாலும் சார்னு கூப்பிட்டுட்டு போனா அது மரியாதை. கதவு சாத்தாமலேயே அடையா நெடுங்கதை வச்சிருந்தா உள்ள இருக்கிறவன் வள்ளல். இப்ப ரெண்டும் இல்லை, உள்ள இருக்கிறவனும் கதவை திறந்து வைக்கிறது இல்லை, வெளியே இருக்கிறவனும் கூப்பிட்டுட்டு வர்றதில்ல. திறந்தா அவன் பாட்டு வர்றான், இவன் பாட்டு மூடுறான், யாராவது உள்ள வந்துடுவாங்க. இப்போ என்ன சொல்றீங்க, ஏன்டா கதவை சாத்துற? யாராவது உள்ள வந்துடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? வெளியே நிற்கிறவனுக்கு மரியாதை இல்லை, உள்ள இருக்கிறவனுக்கு மரியாதை இல்லை. ரெண்டும் கெட்டது நாம இங்க. அதனால சொன்னா துரியோதனம் வந்தா அறிவியாது உள்ள விடு. ஏன்னா அந்த காலத்துல சொல்லிவிட்டு தான் உள்ள விடுறது வழக்கம். வந்தான் துரியோதனன், பார்க்குறான் தலை பக்கத்துல சிம்மாசனம். அவனுக்கு பேரே வணங்காமுடி மன்னன். அவன் இப்படி தலையை குனிய மாட்டான், இப்படிதான் நடப்பான். அப்படி நடந்துதான் கீழே விழுந்து பாரத யுத்தத்துக்கே காரணமானான். இவன் உடனே என்ன பண்ணான், தலை பக்கம் தான் சேர் போய் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டான் நாற்காலியில். எழுந்திருக்கிற போது எழுந்திருக்கிட்டான். ஏன்னா அவன் இஷ்டப்பட்டு வரல. இஷ்டப்பட்டு வந்தவனுக்கும் கஷ்டப்பட்டு வந்தவனுக்கும் தான் கடவுளோட அருமை தெரியும். மற்றவனால தள்ளப்பட்டு வந்தவனுக்கு தெரியாது.